கிருஷ்ணகிரியில் முதல் தலைமுறை வாக்காளர் முதல் எண்பது வயது முதியோர் வரை ஆர்வமுடன் வாக்களித்தனர். பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் இந்தியா முழுவதும் பரபரப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் நேற்று கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்து மூன்று வார்டுகளிலும் உள்ள வாக்குச்சாவடிகளில் வாக்களிக்க வாக்காளர்கள் நேற்று காலை முதலே ஆர்வமுடன் வந்தவண்ணம் இருந்தனர். பழையபேட்டை ஐ எல் சி பள்ளிவாக்கு சாவடியில் ஆறாவது ஒன்பதாவது மற்றும் ஏழாவது வார்டை சேர்ந்த வாக்காளர்கள் ஆர்வமுடன் வாக்களித்தனர். முதல் தலைமுறை வாக்காளர்கள் முதல் எண்பது வயது வாக்காளர்கள் வரை ஆர்வமுடன் வந்து வாக்களித்தனர். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வாக்காளர்கள் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றினர்.